Hi, I am Barveen Taj. இன்றைக்கி சைக்காலஜிக்கல் ஃபேக்டில் கலர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கலர்ஸுக்கும் சைக்காலஜிக்கும் என்ன ஒரு ரிலேஷன்ஸ் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து கலர் சைக்காலஜி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலர் என்னென்னா ரெட் கலர். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுங்களேன். ஷாப்பிங் போகும்போது எவ்வளோ தான் கலரில் ட்ரெஸ் பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த ரெட் கலர் எப்போவுமே நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய கலர். அப்படி இந்த ரெட் கலருக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்க தான் செய்யுது. அதாவது ரெட் கலர்னால் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு லவ், பேஷன், அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஸ்ட்ரென்த், ஸ்ட்ராங், இப்படி நிறைய விஷயங்கள் சைக்காலஜிக்கு ரிலேட்டடாக இந்த ரெட் கலருக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம டேஞ்சரில் சொல்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெட் கலரை சிம்பிளைஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் டேஞ்சர் டேஞ்சர்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரெட் கலரை என்ன பண்ணுவாங்க, சிம்பிளைஸ் பண்ணுவாங்க. இப்படி ரெட் கலருக்கு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் கலருக்கு அடுத்தா என்ன கலர் பார்க்கலாம்னா ஆரஞ்சு கலர். ரெட் கலருக்கு அடுத்தபடியாக வருது இந்த ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கும் அதே போல் தான் ரெட் கலர் போலேயே நிறைய பாசிட்டிவ் இன்சைட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் போலேயே இந்த ஆரஞ்சு கலருக்கும் ஸ்ட்ரென்த் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் இந்த மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலரை என்னென்னு என்னதுக்கு வச்சுக்கிடுவாங்கன்னா டிராஃபிக் சிக்னல்ஸில் வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறது போல் என்ன செய்வாங்கன்னா டிராஃபிக் சிக்னல்ஸில், அதுக்கப்புறம் வந்து டிராஃபிக் கோன்ஸ், அந்த கோன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அதுக்கெல்லாம் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆரஞ்சு கலரை வச்சுறாங்க வச்சுருக்காங்க. அதாவது சைக்காலஜிக்கலாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆரஞ்சு கலரை மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம தேர்டு பார்க்க போகிற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுக்கு அடுத்து என்ன கலரை பார்க்க போகிறோம்னா எல்லோ கலர். இப்போ எல்லோ கலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலருக்கு என்ன ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் அதை சிம்பிளைஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி. அதாவது எல்லோ கலரோட விசிபிலிட்டி ரொம்ப ஹையாக இருக்கும். மற்ற கலரை கம்பேர் பண்ணும்போது எல்லோ கலரோட விசிபிலிட்டி ரொம்பவே ஹையாக இருக்கும். ஸோ இதனால தான் அதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வச்சுருக்காங்க. எதுக்காண்டினா அதை ஆக்சிடென்ட்ஸை அவாய்ட் பண்ணதுக்காக. அதாவது டிரைவர்ஸ் வந்து எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் இந்த கார்ஸ் அல்லது வேன்ஸ் போனாலும் அது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஏற்ற ஏன்னா விசிபிலிட்டி ஜாஸ்தி இல்லை. ஸோ அதனால் ஐடென்டிஃபை பண்ண ஐடென்டிஃபை பண்ணணுங்கிறதுக்காக இது என்ன பண்ணுறாங்கன்னா எல்லோ கலரில் என்ன பண்ணுறாங்க வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்தது இதோட நெகட்டிவ் ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் வந்து ரொம்ப ப்ரோலாங்டு எல்லோ கலர். நம்ம எல்லோ கலரை பார்த்துட்டே இருந்தால் நம்மளுக்கு என்னென்னா நார்மலாக நம்மளுக்கு ஒரு ஆன்சைட்டி, அதாவது ஒரு படபடப்பு நம்மளுக்கு வரும். இது வந்து இதுதான் அந்த எல்லோ கலருக்கான ஒரு நெகட்டிவ் இன்சைட்ஸ். அடுத்தது நம்ம ரெட் பார்த்தாச்சு, தென் ஆரஞ்சு, தென் எல்லோ முடிஞ்சாச்சு. இது அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இப்போ க்ரீன்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் தான். இப்போ பிளான்ட்ஸ்னாலே நம்ம என்ன கலரை ரிசம்பிள் பண்ணது க்ரீன் கலர் தான். இப்போ இந்த க்ரீன் கலருக்கும் சைக்காலஜிக்கும் என்ன ரிலேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீ க்ரீன் கலரோட மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீஜெனரேஷன். அப்புறம் என்னது ரீஃப்ரெஷ் ரீஃப்ரெஷ்மெண்ட். இந்த ரீஜெனரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிளான்ட்ஸ் என்ன பண்ணுது, ஓல்ட் லீவ்ஸ் வில்ட் ஆகி போனாலும் நியூ லீவ்ஸ் வந்து ஜெனரேட் ஆகி வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீ ரீஃப்ரெஷ்மெண்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ carbon carbon dioxide oxygen சைக்கிளாக என்ன பண்ணுன்னா கரெக்டாக ரீஃப்ரெஷ்மெண்ட் பண்ணி நம்மளுக்கு தருது. இது இதுதான் என்ன சொல்கிறது இந்த சைக்காலஜி ஃபேக்டில் அந்த க்ரீன் கலருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ரிஃப்ரெஷ்மெண்ட், ரீசைக்கிள், இது எல்லாமே ரீஃப்ரெஷ்மெண்ட் எல்லாமே என்னத்துக்கு வந்துடுதுன்னா அந்த எல்லோ இந்த க்ரீன் கலருக்கு வந்துடுது. அதே மாதிரி இந்த க்ரீன் கலருக்கு இன்னொரு நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காம்னஸ். அதாவது நம்ம எவ்வளோதான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கார்டனுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் அந்த பிளான்ட்ஸ் அல்லது அந்த ஃப்ளவர்ஸ் கூட நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு வந்து போயிடும். ஸோ இந்த க்ரீன் கலருக்கான ரொம்ப ஸ்பெஷல் ஒன் இதுதான். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற கலர் வந்து blue colour. Blue colour green colour பார்த்தே போல தான் ப்ளூ கலருக்கும் நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காம்னஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, எப்பவும் பீச்சுக்கு போகிறோம். பீச்சுக்கு போகும்போது பீச்சில் வந்து கடலில் நிறைய பேர் விளையாடுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கரையில் உட்காந்து அந்த கடல் அலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரசிச்சுட்டு இருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த மைண்டை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக. அதாவது மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த கடல் அலைகளை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகும். அதாவது மைண்டை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணும், அது காம்னஸ் பண்ணும். ஸோ அந்த க்ரீன் இந்த க்ரீன் கலர் போலேயே இந்த ப்ளூ கலருக்கும் இப்படி ஒரு பவர் உண்டு. ஸோ சைக்காலஜிக்கல் ஃபேக்டில் இந்த ப்ளூ கலரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா காம்னஸ்க்கான கலர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் இந்த ப்ளூ கலரை என்ன பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ அடுத்த பார்க்க போகிற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். பிளாக் கலர்னால என்னென்னு பார்க்கணும்னா ஸ்ட்ராங்னு சொல்லலாம். அதாவது நம்ம அந்த பிளாக் கலரில் ஒரு ட்ரெஸ் போட நம்மளை பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரென்த் வந்துடும், ஒரு ஸ்ட்ராங் வந்துடும். இதை தான் இந்த பிளாக் கலருக்கான சைக்காலஜிக்கல் ஃபேக்டாக நம்ம என்ன சொல்லலாம் சொல்லலாம். அதே டைம் இந்த பிளாக் கலருக்கான பாசிட்டிவ் சைட்ஸ் இருக்கும், நெகட்டிவ் சைட்ஸ் இருக்குது. இந்த பாசிட்டிவ் சைடில் நம்ம என்ன எடுக்கலாம்னா அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம எடுத்துக்கலாம், அது ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துக்கலாம். அதே டைம் நெகட்டிவ் சைட்ஸ் நம்ம பார்க்கணும்னா இது வந்து பிளாக் கலர் நம்ம மெயினாக எதுக்குன்னா இது டார்க் எமோஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபியர், எம்பதி, இதே மாதிரி டார்க் எமோஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எதிர்ப்பு கூட்டம் நடக்குன்னா அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா பிளாக் ட்ரெஸ் போட்டுக்குவாங்க. இது அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு என்ன செய்வாங்க, லவ் எதிர்க்காங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக் ட்ரெஸ் வியர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு இந்த பிளாக் கலரை என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்த பார்க்க போகிற கலர்னா பிளாக் ஆப்போசிட் கலர் என்னன்னா ஒயிட் கலர். இப்போ ஒயிட் கலர், ஒயிட்னாலே நம்ம என்னன்னு சொல்லுவோம், பியூரிட்டி. பியூரிட்டியை குறிக்கிறதுனா என்னதுன்னா ஒயிட் கலர். ஸோ இந்த ஒயிட் கலர் வந்து பியூரிட்டி ப்ளஸ் கண்டாமினேஷனையும் குறிக்குது. கண்டாமினேஷன்னா ஜெர்ம்ஸ் வந்து பரவாமல் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு ஊண்டாயிட்டு நமக்கு ஒரு இடத்துல ஒரு கட் ஆகிட்டு அந்த அந்த இடத்துல என்ன என்ன பண்ணுவோம், கலர்ஸ் கலரை வச்சு என்ன பண்ண மாட்டாங்க, கட்டு போட மாட்டாங்க. ஒயிட் கலரை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, ஒயிட் கலர் கிளாத் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, கட்டு போடுவாங்க. ஸோ அது வந்து எதை குறிக்குதுன்னா purity plus contamination. So white கலர்னாலே அது என்ன சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்னா பியூரிட்டி. ஓகே, இப்போ எல்லா கலரையும் நம்ம சொல்லியாச்சு. ஒரு கலர் மிஸ்ஸிங் என்னன்னா பிங்க் கலர். இந்த பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச கலர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கேர்ள்ஸையோ ஒரு சின்ன குழந்தைங்களையோ கிட்ஸையோ நம்ம ஒரு ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகிறோன்னா கிட்ஸ் கையில் எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு திங்ஸ் என்ன கலராக தான் இருக்குன்னா பிங்க் கலர். பிங்க் கலரில் என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, கையில் எடுத்துடுவாங்க. இது ஒரு ஃபெமினைன் கலராகவே என்ன பண்ணிட்டு மாறிட்டு நாளடைவில். இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க் கலருக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா calmness, calmness then softness. Softness பார்த்தீங்கன்னா பெண்கள்னாலே சாஃப்ட் தான். ஸோ அந்த பிங்க் கலருக்கும் இந்த சாஃப்ட்னஸ்ங்கிற இருக்கனால ஸோ கேர்ள்ஸுக்கு தென் கிட்ஸு பெண்களுக்கு அந்த பிங்க் கலர் பிடிக்குது போல். ஓகே, இப்படி நம்ம கொஞ்சம் கலர்ஸோட சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி வேறு சைக்காலஜிக்கல் ஃபேக்டோட மீட் பண்ணலாம். Thank you.